வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சம்போ மகாதேவ தேவா சிவ சம்போ மகாதேவ தேவேச சம்போ சம்போ மகாதேவ தேவா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ருண விமோசன லிங்கம், ருண விமோசன பதிகம், கடன் தீர் பதிகம். இன்றைக்கி நூற்றுக்கு எழுபது பேருக்கு கடன் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வச்சுக்கலாம். பத்து பேர் வரும்போது அதில் ஒரு ஏழு பேர் கடனோட வராங்க. ஒரு சிலருக்கு அது திருப்பி செலுத்தக்கூடிய அந்த வரவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, வருமானம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது சீராக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு அது இல்லை. ஒரு பக்கம் கடன் அழுத்துது, இன்னொரு பக்கம் வருமானம் இல்லை. இது ரொம்ப இக்கட்டான அந்த கையறு நிலைன்னு சொல்கிறதுங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல கொடுத்துட்ருக்குறாங்க. ரொம்ப பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புதன் திசை நடக்கிறவங்க நிறையா மாட்டியிருக்காங்க. நான் புதன் திசையை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதனால் புதன் திசை நடக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சனி திசையிலே செட்டில் ஆக பாருங்கள். புதன் திசையில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்காதீங்க. அதில் வந்து ஒரு வேலைக்கு போய் பொழைச்சிக்கோங்க, சொந்த தொழிலுக்கு போகாதீங்க. புதன் திசை வந்து அடிமை தொழிலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அரசாங்க உத்தியோகமாகட்டும், ஏதாவது தனியார் நிறுவனத்தில் ஜீவனமாகட்டும் நல்லா சப்போர்ட் பண்ணும். சொந்தமாக தொழில் பண்ணுறாங்கிறவங்க ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஸோ இன்றைய டாபிக் வந்து ருண விமோசன பதிகம், ருண விமோசன லிங்கம் தமிழ்நாட்டில் எங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது? இரண்டு கோயில்கள் இருக்குங்க. திருவாரூர் தியாகேசர் கோயிலில் ஒரு ருண விமோசன லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த பக்கம் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். இன்னொன்று வந்து நாச்சியார் கோயில் அருகிலே கும்பகோணம் மாவட்டம் குடவாசல் போகிற வழியில் இருக்குது, திருச்சேரைன்னு பேர். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அதுவும் ருணவிமோசன லிங்கம், சார பரமேஸ்வரர்னு பேருங்க. மூலவர் பேர் சார பரமேஸ்வரர்னு பேர். பாடல் பெற்ற ஸ்தலம். நாவுக்கரச சுவாமிகள் ஒரு பதிகம் பண்ணியிருக்கார்.
மாணிக்கவாசகர் பதிகம் ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. ரெண்டு சமயக்குறவர்கள் பாடல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நிறைய பேர் பாடியிருக்காங்க. மார்க்கண்டேய மகரிஷி என்றும் பதினாறுங்கிறது தெரியும். என்றும் பதினாறு வரம் வாங்கினது எங்கேங்க? திருக்கடையூரில் ஈஸ்வரனுடைய அந்த மணலானால் செய்யப்பட்ட லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்யும்போது யமன் வந்துடுறான். அப்போ போய் லிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிறார். யமனையும் சே லிங்கத்தையும் சேர்த்து யமன் பாசக்கயிறு போடும்போது ஈஸ்வரனுக்கு கோபம் வந்து யமனை இடது காலால் எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்து விடுகிறார். அமிர்த கடேஸ்வரர்னு பேர் அவருக்கு. அந்த மார்க்கண்டேய மகரிஷி இங்கே வழிபாடு செஞ்சிருக்கார். அவர் கையால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் தான் இந்த ருண விமோசன லிங்கம். பேக்ரவுண்டில் அதுதான் வச்சுருக்கேன். அந்த யந்திரம், பிரதிஷ்டை செய்யப்பட்ட யந்திரம், அதனுடைய ஒரு அந்த செப்புத்தகட்டில் பதிக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து அந்த மூலவர் பின்னாடியே இருக்குங்க. அந்த சிவலிங்கத்துக்கு பின்னாடியே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, பார்வையில் படும்படியாக செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சிவலிங்கத்துக்கு அடியில் வந்து என்ன இருக்குங்க, மார்க்கண்டேயர் கையால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ருண விமோசன யந்திரம். அவர்கள்லாம் சாதாரண ஆட்கள் இல்லைங்க. சிவபெருமானே அவருக்காக இறங்கி வரும்போது அவர் சாதாரண ஆளாக இருக்க முடியுமா? என்றும் பதினாறுன்னு வரம் வாங்கினவர். ஸோ அந்த ஏரியாவில் ரெண்டு மூணு ஸ்தலங்களில் இந்த பெருமாள் கோயிலில் கூட மார்க்கண்டேயர் இருக்கார். கல்கருடன் இருக்கார் இல்லையா, நாச்சியார் கோயில் கல்கருடன். அதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு ரெண்டு பக்கமும், ஒரு பக்கம் பார்த்தா மார்க்கண்டேய ரிஷி இருக்கார். அந்த மாதிரி அங்கே சுற்றி சுற்றி நிறைய கோயில்களில் மார்க்கண்டேயருக்கு சிலாரூபங்கள் உண்டு, பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த அந்த ஏரியா போனீங்கன்னாவே தெரியும் அந்த மார்க்கண்டேய மகரிஷி ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காருங்கிறது தெரியும். ஸோ எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடன் தொந்தரவு அளவுக்கு அதிகமாக இருப்பவர்கள், இந்த மாதிரி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல இந்த மாதிரி உருட்டல் புரட்டல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, கந்து வட்டி வாங்கி மீளாத கடன் துறையில் இருக்கிறவங்க, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து ஒரு விமோசனம் வேணும் அப்படின்னா இதற்காகவே பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் தான் இது ரெண்டுமே. திருவாரூர் தியாகேஸ்வரர் கோயில்லையும் திருச்சேரைங்கிற கோயில்லையும் இருக்கக்கூடிய லிங்கம். இதை போய் என்ன பண்ணுங்க, ஒரு திங்கக்கிழமை அன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். மற்ற நாட்களில் கூட்டம் இருக்காது, திங்கக்கிழமையில் ஃபுல்லாக கூட்டம் இருக்கும். டோக்கன் வாங்கிட்டு தான் போய் நின்று பார்க்கணும். அவரை பார்த்து அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள். அதே மாதிரி வார வாரம் திங்கக்கிழமைக்கு உண்டான ரசீது அங்கே கொடுக்குறாங்க. அதை வந்து வருஷம் ஒரு தடவை கட்டிட்டு வரலாம். அதில் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அவங்களே என்ன பண்ணிடுவாங்க, அந்த தெய்வத்துக்கு அர்ச்சனை செய்து விடுவார்கள். முடிஞ்சவங்க பணத்தை கட்டிட்டு வாங்க. எல்லாரையும் வந்து பணம் கட்டுங்கன்னு சொல்ல முடியாது. முடிஞ்சவங்க அங்கே போங்க, பணம் பாருங்கள், பணம் கட்டுங்க.
ஸோ அந்த பதிகம் வந்து ஒரு பத்து பதிகம் இருக்குது, ரெண்டு ரெண்டு லைன் தாங்க இருக்குது. அதை நான் படித்து காட்டிடுறேன். என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ருண விமோசன லிங்கத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்து நெட்டில் இப்போ கிடைக்குதுங்க, டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணிக்கணுங்க, ஒரு பிரிண்ட் எடுத்து வீட்டில் வச்சுக்கணுங்க. முடிஞ்சால் ஒரு தடவை திருச்சாரை போயிட்டு வந்துடுங்க. போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்தே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அங்கேயே போயிட்டு ஒரு திங்கக்கிழமையில் வரும்போது ஒரு லிங்கத்தை அந்த படத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு ஒரு திங்கக்கிழமையில் ஆரம்பிச்சிக்கோங்க. இந்த பத்து பதிகத்தையும் தினம் உட்காந்து படிங்க. காலையில் தினம் நித்திய வழிபாடுகள், நித்திய அனுஷ்டானங்கள் செய்பவர்கள் அனுஷ்டானங்களோடு சேர்த்து இதையும் என்ன பண்ணுங்கள், ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த கடன் தொந்தரவு வந்து மீள முடியவில்லை என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து பலன் பெறுங்கள். திருச்சாரை ஒரு மூணு தரமாக போயிட்டு வாங்க. இது மந்திரத்தில் மாங்காய் விழுற கதையெல்லாம் இல்லைங்க. இந்த பதிகம் வந்து மனப்பூர்வமாக நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு படித்து வர வேண்டும். மீண்டும் மீண்டும் அந்த கோயிலுக்கு சென்று அவரிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ள வேண்டும். பகவான் எப்பயுமே ஒரு சோதனையை கொடுத்துட்டு தான் என்ன பண்ணுவாருங்க, ஒரு பலனை செய்வார். அதாவது நம்ம கடன் வாங்கும்போதோ இது பண்ணும்போதோ யாரையும் கேட்கறது இல்லைங்க, எந்த தெய்வத்தையும் வணங்குறது இல்லை. ஆனால் கடன் விலகிறதுக்கு மட்டும் என்ன தேவைப்படுதுங்க, தெய்வ துணை தேவைப்படுது. மனிதன் செய்த தவறுகளுக்கு தெய்வம் பழிச்சொல்லை ஏற்கக்கூடியதாக இருக்கிறது. நான் பார்க்காத கோயில் இல்லை, போகாத சாமி இல்லை, எந்த சாமியும் என்ன காப்பாற்றலைன்னு சொல்லி திட்டுறாங்களா இல்லையா? இவங்க பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிடுவாங்க, ஆடுற ஆட்டமெல்லாம் ஆடி போடுவாங்க. ஆடி முடிச்சுட்டு கடவுளை நிந்தனை செய்வார்கள். ஆனால் அதையும் அவர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார், அதையும் அவர் ஏற்றுக்கிட்டு தான் இருக்கார். மனிதன் செய்த தவறுகளுக்கு தயவுசெய்து தெய்வத்தை குறை கூறாதீர்கள். நாம் தான் தப்பு பண்ணுறோம். அந்த தப்பு பண்ணிட்டோங்கிறத ஏற்றுக்கணும், மனம் வருந்தணும். மேற்கொண்டு இந்த தவறை செய்ய மாட்டேங்கிற உறுதியை எடுத்துக்கொண்டு அதை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன வழிங்கிறத தான் பார்க்கணுமே ஒழிய தெய்வத்தை நிந்தனை பண்ணி இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் தயவுசெய்து இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்தோத்திரத்தை எழுதி வைத்துக்கொண்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இல்லை நெட்டில் கிடைக்குதுங்க, டவுன்லோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை ஆரம்பித்து ஒரு மண்டலங்க நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூஸாக படிங்க. என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க பத்து பதிகம் படிக்கிறதுக்கு, ரெண்டு ரெண்டு லைன் தான். படித்து முடிச்சுட்டு சாஷ்டாங்கமாக அவரில் விழுந்து வணங்கி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே யாராவது தெய்வம் வந்து மனித ரூபத்திலே வந்து முயற்சி, அதாவது உங்களுக்கு உதவி செய்யும். அதை வந்து நாம் என்ன பண்ணிடக்கூடாது, உதாசீனப்படுத்திடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை அதற்கு சிறப்பான பதிகமாக இந்த கடன் நிவர்த்தி ருண விமோசனம் என்று பெயர். இதை நான் படிக்கிறேங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்களும் பாராயணம் பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாள் தினம் வந்து ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு இதை படித்து முடிச்சுட்டு நிவேதனம் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பார்க்க போங்க.
மேலும் மேலும் கடன் வாங்கி பெருசு பண்ணிக்காதீங்க. நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன சின்ன வழி இருந்தால் கூட செஞ்சு பாருங்கள். செவ்வாய்க்கிழமையில் கடன் வாங்காதீங்க. செவ்வாய்க்கிழமையில் கடன் திருப்பி தான் கொடுக்கணும். திங்கக்கிழமையில் வாங்கக்கூடிய கடன் ஈஸியாக அடைஞ்சிரும்னு சொல்லி அந்த கோயிலே எழுதியிருக்காங்க. நானும் போய் பார்த்துட்டு வந்தேன், அவர்கிட்டலாம் பேசினேன் ஐயர்கிட்டலாம். திங்கக்கிழமையில் வாங்க சொல்லுங்கள். உங்களுடைய வாடிக்கையாளர் இருந்தால் திங்கக்கிழமை கடன் வாங்க, செவ்வாய்க்கிழமையில எக்காரணம் கொண்டு வாங்கிடாதீங்க. செவ்வாய்க்கிழமையில் அடைக்க சொல்லுங்கள். இந்த பௌமாசுனிலாம் சொல்லுவாங்க, அந்த செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாட்களிலே அதை வந்து அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணால், முயற்சி பண்ணால் என்ன நடக்குங்க, சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அது கூடவே இதையும் என்ன பண்ணுங்கள், இந்த பதிகத்தையும் படித்து வாருங்கள். பாடல்களை பார்க்கலாமா? ஓகே. கூறியாவரும் புண்ணியம் பொய்கெடும், கூறிதாய அறிவு கைகூடும், சீரியார் பயில் சேறையுள் செந்நெறி நாரி பாகந்தன் நாமம் நவிலவே. இப்படி பத்து பாடல் இருக்குங்க. சரியா? அடுத்தது, என்ன மாதனம் மாதவம் செய்தனை நெஞ்சமே, மின்னுவார் சடை வேத விழுப்பொருள், சென்னலார் வயர் சேறையுள் செந்நெறி மண்ணு சோதி நம்பால் வந்து வைகவே. பிறப்பு மூப்பு பெரும்பசி வான்பிணி இறப்பு நீங்கிடும் இன்பம் வந்து எய்திடும் சிறப்பர் சேறையுள் செந்நெறியான் கழல் மறப்பது இன்றி மனத்துள் வைக்கவே. மாடு தேடி மயக்கினில் வீழ்த்துவீர் ஓடி எய்த்தும் பயனிலை ஊமர்கள் சேடர்வாழ் சேறை செந்நெறி மேவிய ஆடலான் தன் அடி உடைந்து அடி அடைந்து உய்மினே. எண்ணி நாளும் எரியயில் கூற்றுவன் துண்ணென்று ஒன்றில் துறக்கும் வழிகண்டேன் திண்ணன் சேறை திருச்செந்நெறியுரை அண்ணலார் உளர் அஞ்சுவது எண்ணுக்கே. தப்பி வானம் தரணி கம்பிக்கில் என்னொப்பில் வேந்தர் ஒருங்குடன் சீரிலன் செப்பமாம் சேறை செந்நெறி மேவிய அப்பனார் உளர் அஞ்சுவதென்னுக்கே. வைத்த மாடும் மடந்தை நல்லார்களும் ஒத்து ஒவ்வாத உற்றார்களும் என் செய்வார் சித்தர் சேறை திருச்செந்நெறி உரை அத்தர்தாம் உளர் அஞ்சுவதென்னுக்கே. குலன்கள் என் செய்ய என் செய்வ குற்றங்கள் என் செய்வ துலங்கி நீ நின்று சோர்ந்திடல் நெஞ்சமே இலங்கு சேறையில் செந்நெறி மேவிய அலங்கனார் உளர் அஞ்சுவதென்னுக்கே. பழகினால் வரும் பண்டுள சுற்றமும் விழவிடாவிடில் வேண்டிய எய்தவனா திகழ்கொள் சேறையில் செந்நெறி மேவிய அழகனார் உளர் அஞ்சுவதென்னுக்கே. பொருந்து நீன்மலை நீன்மலையை பிடித்து ஏந்தினான் வருந்த ஊன்றி மலரடி வாங்கினான் திருந்து சேறையில் செந்நெறி மேவி அங்கிருந்து சோதி என்பார்க்கு இடரில்லையே. அதாவது திருச்சேறையில் இந்த அழகிய இறைவன் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு அஞ்சுகிறீர்கள் என்று கேட்கும் விதமாக, என்னதான் சொந்த பந்தம் சுற்றமெல்லாம் இருந்தாலும் எதுவுமே கைக்கு உதவாது. இந்த பகவானுடைய இந்த திருச்சேறையில் இருக்கக்கூடிய இந்த இந்த சார பரமேஸ்வரனுடைய அருள் இருந்தால் போதும் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் பத்து பாடல்களை அவர் பாடி முடித்திருக்கிறார்.
ஸோ அந்த மாதிரி அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு படித்தா இன்னும் நல்லா அது சீக்கிரமாக வேலை செய்யும். ஸோ தயவுசெய்து இந்த பதிகத்தை படித்து கடனிலிருந்து வெளிவருவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதனால தான் ராவணனை சொல்லும்போது கம்பர் என்ன சொல்கிறாருங்க, கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன்கிறார். முதல் நாள் வந்து தோத்துட்டு ரிட்டர்ன் போகிறான். அவன் வந்து புறமுதுகு காட்டாத வீரன். ராவணன் வந்து உலகத்தில் யாருக்குமே யாரிடமே தோற்றா தோற்காதவன் முதல் தடவையாக என்ன பண்ணுறான், ராமனிடம் தோற்று போகிறான். இன்று போய் நாளை வான்னு அனுப்பி விட்டுறாரு. அதுவே அவனுக்கு பெரிய என்னவா போயிருக்குங்க, அவமானமாக போயிருக்கு. அங்கே அந்த அவமானத்தை சொல்கிறதுக்கு இவர் கம்ப நாட்டார் என்ன சொல்கிறாருங்க, கடன்பட்டார் நெஞ்சம்ங்கிறார். அதனால் அந்த அளவுக்கு மனம் வருந்துவாராம் கடன்பட்டவர்கள். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுடைய இதுக்காக, ஒரு நன்மைக்காக, லோகக்ஷேமம் கருதி இந்த மாதிரி முன்னோர்கள் ரிஷிகள் அமைத்து கொடுத்த இந்த பரிகார தலங்களுக்கு சென்று நாம் அந்த இறைவனிடத்திலே சரணாகதி அடைந்து இந்த பதிகங்களை எல்லாம் பாடி வரும்போது மிகச்சிறப்பான பலன்கள் உண்டு. இதில் நம்பிக்கை வச்சு செஞ்சுவாங்க, நிறைய பேருக்கு செஞ்சு சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. இது நாம் வந்து எழுதி கொடுத்தது கிடையாது. அந்த மார்க்கண்டேய மகரிஷி போன்றவர்கள் அங்கே ஸ்தாபனம் செய்து, சுந்தரமூர்த்தி நாயனார் போன்ற சமயக்குறவர்களாலே இங்கே என்ன பண்ணியிருக்குங்க, சுந்தரமூர்த்தி நாயனாரும் திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய பதிகம் இது. அவங்கெல்லாம் இந்த பதிகம் பாடின இறைவன் பாடல் பெற்ற ஸ்தலம். கண்டிப்பாக வாழ்க்கையிலே ஒரு முறை சென்று பாருங்கள். பிறவி கடனே பெருங்கடன் தாங்க. பிறவி பெருங்கடன் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார்னு வள்ளுவர் சொல்கிறாரா இல்லையா? அதனால் இது போய் பற்றிருக்கும் போது என்ன ஆகுதுங்க, பிறவி பெருங்கடன்லேருந்தே நீங்கள் வெளியே வந்துடலாம். அந்தளவுக்கு இது வந்து பவர்ஃபுல்லான ஸ்தோத்திரம், பவர்ஃபுல்லான ஸ்தலம். நம்பிக்கை வைத்து செய்து வாருங்கள். ஈசன் நினைத்தால் ஒரு நொடியிலே உங்களுடைய தலையெழுத்தியை மாற்றி விடுவான் என்பதை மறக்க வேண்டாம் என்று சொல்லி, சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ தேவேச சம்போ சம்போ மகாதேவ தேவா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.